ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் நமக்காக தொகுத்து வழங்கியுள்ளார். அதிலிருந்து ஹரிவிநாயக் சாத்தே அப்படிங்கிற பக்தருடைய அனுபவத்தோட தொடர்ச்சியை இப்ப நாம பார்க்க போறோம். ஹரிவிநாயக் சாத்தேக்கு ஸ்ரீ சாய் பாபா ஆன்மீக ரீதியா என்ன மாதிரியான உதவிகளை செய்தார் அப்படிங்கிறதை இப்ப நம்ம கிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறார். ஸ்ரீ ஹரிவிநாயக் சாத்தேவை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ சாய் பாபா எப்பவுமே யாருக்குமே தீட்சை அளித்ததில்லை, இல்ல எந்த ஒரு உபதேசமும் கொடுத்ததில்லை அப்படிங்கிறாரு. அதனால இவருமே போயிட்டு பாபா கிட்ட எப்பவுமே எனக்கு தீட்சை கொடுங்க அப்படின்னு கேட்டதில்லையா. ஆனா மத்தவங்க கிட்ட இருந்து இவர் வந்து தீட்சை வாங்கியிருக்கார். உபாசனி மகாராஜ் அவர்கள் 1915 1917வது ஆண்டு அந்த வாக்குல வந்து பஞ்சதசி உபதேசம் இவருக்கு கொடுக்கறதுக்கு அவர் ரெடியா இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். உபாசனி மகாராஜ் வந்து கரக்பூர் மற்றும் மிராஜ் அப்படிங்கிற பகுதிக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கரக்பூர் மற்றும் நாக்பூர்ல இருந்து நிறைய பக்தர்கள் அவர்கிட்ட உபதேசம் வாங்குறதுக்காக வந்தாங்க. ஆனா நம்ம போயிட்டு உபதேசம் வாங்கணுமா அப்படிங்கிற சந்தேகம் இவர் மனசுல அப்ப எழுந்துதான். அதே மாதிரி அத்தாபாய் அப்படின்னு ஒரு அம்மையார் இருந்தாங்களாம். அவங்க வந்து இவருடைய மனைவிக்கு உபதேசம் அளித்ததா சொல்றார். அதுக்கப்புறமா ஒரு விநாயகர் உபாசகர், அவர் வந்து அவருடைய பெயர் வந்து விநாயக் பதக் மகாராஜ், அவரும் வந்து உபதேசம் அளித்திருக்கார். ஸோ ஒவ்வொரு முறையுமே வந்து ஹரிவிநாயக் சாத்தேக்கு இந்த உபதேசங்கள்லாம் நான் பெறுறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட மானசீகமா இவர் வந்து கேட்டிருக்கார். ஆனா பிற்காலத்துல தன்னுடைய மாமனாரான தாதா கேல்கர் மூலமா பாபா கிட்ட இந்த உபதேசங்களை பத்தி அவர் வந்து கேட்டிருக்கார். ஆனா பாபா வந்து இந்த உபதேசங்களை பத்தி எதிர்மறையாதான் பதில் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிவிநாயக் சாத்தே சொல்றார். ஸ்ரீ சாயி பாபா எனக்கு வந்து உபதேசம் அளிக்காட்டியும் பாபா வந்து எப்பவுமே என்கிட்ட சொன்னது ஒரே ஒரு விஷயம்தான். அதாவது எப்பவுமே என்ன பார்த்துக்கிட்டே இரு. அதாவது பார்த்துக்கிட்டே இருனா அனன்ய சிந்தையோட, அதாவது நம்மளோட ஃபுல் கான்சென்ட்ரேஷனும் எந்த ஒரு டீவியேஷனும் இல்லாம, எந்த ஒரு நினைவு சிதறல்களும் இல்லாம, ஒரே அப்படியே ஸ்தித பிரக்னான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எப்பவுமே வந்து என் மேலேயே உன்னுடைய கவனத்தை செலுத்து அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறாரு.
அதே மாதிரி ஹரி விநாயக் சாத்தே வந்து வழிபாடை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து ஸ்ரீ சாய் பாபா கிட்ட வந்த அந்த காலகட்டத்துல வந்து சில நேரத்துல இவருக்கு வந்து சில வழிபாடுகள் இவர் செய்யறதுக்கு பாபா வந்து பெர்மிஷன் கொடுத்திருக்கார். சில வழிபாடுகள் இவரா விரும்பி கேட்ட பொழுதும் பாபா வந்து அதுக்கு அனுமதி கொடுத்ததில்லை அப்படிங்கிறாரு. உதாரணத்துக்கு குரு பௌர்ணிமா அன்னைக்கு ஸ்ரீ சாய் பாபா வந்து இவரையும் இவருடைய மாமனாரையும் மற்றும் அங்கு உள்ள பக்தர்கள் எல்லாரையும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையா குரு பூஜை நடத்துறதுக்கு பாபாவே வந்து இவங்களுக்கு அனுமதி கொடுத்தார். அப்படிதான் முதல் குரு பௌர்ணிமா குரு பூஜா வந்து இவர் வச்சுட்டு பாபா வந்து தொடங்கி வச்சாரு. அதே மாதிரி இவர் என்ன நினைச்சாரு, மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு நடுராத்திரியில சிவன் கோவில்ல சிவனுக்கு வழிபாடு நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி நாம ஸ்ரீ சாய்பாபாவுக்கு வழிபாடு நடத்தணும் அப்படின்னு இவர் மனசுல ஒரு எண்ணம் தோன்றுச்சு. அதனால இவர் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையில போயிட்டு பாபா கிட்ட இதுக்காக அனுமதி கேட்டாரு. ஆனா பாபா வந்து மறுத்துட்டாரு. அனுமதி கொடுக்காததுனால இவரும் மேகாவும் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி பாபா வந்து அனுமதி கொடுக்கல, நாம வந்து யாருக்குமே தெரியாம இரவு அதாவது 12 மணி அளவுக்கு நம்ம ரெண்டு பேரும் சந்தனம் எடுத்துக்கிட்டு வில்வ இலையை எடுத்துக்கிட்டு பாபாவோட மசூதியோட படிகள்ல சந்தனத்தை வந்து சந்தன குழம்பை தடவி வில்வ இலையால நம்ம வந்து மெதுவா யாருக்கும் தெரியாம ஒரு பூஜையை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்க. அதற்கேத்த மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு நடுராத்திரி இவங்க ரெண்டு பேரும் மசூதிக்கு போறாங்க. அந்த நேரத்துல தாத்தியா அவர்கள் மசூதிக்குள்ள இருக்காரு. அவர் வந்து இவங்க மசூதிக்குள்ள வரத பார்த்துட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையிலேயே சைகை காமிக்கிறாரு. இவங்க அந்த சைகை காமிக்கிறத பார்த்துட்டாங்க. இருந்தாலும் கிட்ட போய் பாக்குறாங்க. ஸ்ரீ சாய் பாபா வந்து நித்திரையில இருக்க மாதிரி இவங்களுக்கு தெரியுது. சோ பாபா தூங்கிட்டு தானே இருக்காரு, நம்ம சத்தம் போடாம தானே வழிபாடு பண்ண போறோம் அப்படின்னு எப்படியோ தைரியத்தை வர வச்சுக்கிட்டு இவங்க வந்து அந்த சந்தன குழம்ப வந்து பாபாவோட மசூதி படிகள்ல தடவிட்டு வில்வ இலைய அந்த படிகள்ல வச்ச அந்த க்ஷணம் வந்து பாபா தன்னுடைய நித்திரையில இருந்து எழுந்துட்டாரு. எழுந்து ஒரே சத்தமா கத்த ஆரம்பிச்சிட்டாரு, பயங்கரமா திட்டுறாரு. ஆனா யாரோட பெயரையும் சொல்லி அவர் திட்டல. அப்படி திட்டி கத்துன உடனே ஊரே எழுந்துருச்சு. ஷிரடியில இருக்க மக்கள் எல்லாருமே மசூதிக்கு ஓடி வந்துட்டாங்க. அவங்க மசூதியில வந்து பாக்குறாங்க. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் அங்க அந்த சந்தன குழம்ப தடவி இருக்கிறதும் வில்வ இலைகளை வந்து மசூதி படிகள்ல வச்சிருக்கிறதையும் பாக்குறாங்க. பார்த்துட்டு ரெண்டு பேரையும் பயங்கரமா திட்டுறாங்க. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஸ்ரீ சாய்பாபா உங்களுக்கு அனுமதி கொடுக்காத நிலையில நீங்க வந்து இந்த மாதிரி திருட்டுத்தனமா பூஜை பண்ண வருவீங்க, இப்படி நடுராத்திரியில சிவனுக்கு பண்ற அந்த வழிபாடை சாயிக்கு பண்ணி புண்ணியம் தேடிக்கலாம்னு நினைக்கிறீங்களா? எங்க எல்லாரை விட நீங்க என்ன அப்படி ஒரு தலை சிறந்த பக்தர்னு இந்த மாதிரி ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பயங்கரமா திட்டிட்டாங்களாம். இவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து பாபா நேரடியா எந்த ஒரு தீட்சையோ உபதேசமோ அளிக்கலனாலும் நான் மத்தவங்க கிட்டே இருந்து இதெல்லாம் பெறறத அவர் வந்து என்டர்டெயின் பண்ணாட்டியும் நான் எல்லா சாது சந்துக்கள் கிட்டையும் மரியாதையா இருக்கணும் அப்படின்னும் அவங்க வந்து என்ன வந்து பார்க்க வர மாதிரியான சூழ்நிலையும் பாபா உருவாக்கினார் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இப்போ ஒரு நிகழ்ச்சியை நம்ம கிட்ட பகிர்ந்து கொள்ள போறார். காக்கா மகாராஜ் அப்படின்னு தோபேஸ்வர சேர்ந்த ஒரு பெரிய ஞானி இருந்தாரு. அவர் வந்து ஒரு 25 வருடத்துக்கு முன்னாடி பூனாவுக்கு வராரு. பூனாவுக்கு வந்தவுடனே அவரை பாக்குறதுக்காக நிறைய பக்தர்கள் கூட்டம் அங்க வராங்க. அப்ப அந்த பக்தர்கள் எல்லாரும் வந்து எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போயிட்டு அவர்கிட்ட வந்து கேக்குறாங்க. அப்போ இவரும் ஹரிவிநாயக் சாத்தையும் நினைக்கிறாரு, நாமளும் போயிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் தன்னுடைய ரிக்வெஸ்ட் அங்க வைக்கிறாரு. ஆனா காக்கா மகாராஜ் சொல்றாரு, என்னால உங்க வீட்டுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. சரின்னு இவர் வந்து கிளம்பி இவர் ஆபீஸ்க்கு வந்துடுறாரு. காலையில நடக்குது இந்த விஷயம். அன்னைக்கு மத்தியானம் வந்து இவருக்கு ஒரு செய்தி வருது, இந்த மாதிரி காக்கா மகாராஜ் வந்து இவருடைய வீட்டுக்கு வர போறாரு அப்படின்னு. உடனே இவர் தன்னுடைய டோங்காவை வந்து காக்கா மகாராஜுக்கு அனுப்பிட்டு இவர் உடனே வீட்டுக்கு விரைந்து போய் அவரை வரவேற்கிறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்றதுக்காக இவர் வீட்டுக்கு போறாரு. அப்போ காக்கா மகாராஜ் அவர்கள் இவருடைய வீட்டுக்கு வராரு. வந்த உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. ஆனா அப்போ இவர் மனதுல ஒரு கேள்வி இருக்கு. இவர் காக்கா மகாராஜ் கிட்ட கேக்குறாரு, காலையில நான் கேட்டபோது நீங்க வர முடியாதுன்னு சொன்னீங்களே, இப்ப எப்படி உங்க மனசை மாத்திட்டு உங்களால வர முடிஞ்சுது அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அப்போ அவர் வந்து இவங்க வீட்டு சுவத்துல மாட்டப்பட்டிருந்த ஸ்ரீ சாய்பாபாவோட திருவுருவ படத்தை காமிச்சு சொல்றாரு, இங்க இருக்காரே இந்த பாபா, இவர் வந்து நான் உங்களை வந்து பாக்குற வரைக்கும் என்னை வந்து ரெஸ்ட் எடுக்க கூட விடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இவருக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு, ஸ்ரீ சாய் பாபா தான் தன்னுடைய இந்த ஆசையை பூர்த்தி பண்ணி அந்த மகானை தன்னுடைய வீட்டுக்கு அனுப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காக்கா மகாராஜ் இருக்கார் இல்லையா, இவர் மகா சமாதி அடைவதற்கு முன்னாடி இந்த ஹரிவிநாயக் சாத்தேவோட மருமகனோட அண்ணனையும் அப்புறம் இன்னொருத்தரையும் வந்து ஸ்ரீ சாய்பாபா கிட்ட அனுப்பி வைக்கிறார். அவர் பேர் ஹரிகங்காதர் ஜோஷி அப்படின்னு. அவரையும் அவரோட இன்னொருத்தரையும் அனுப்பி வைக்கிறாரு.
நீங்க வந்து ஷிரடிக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க ஷிரடிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே காக்கா மகாராஜ் அவர்கள் வந்து மகா சமாதி அடைந்து விடுகிறார். அப்புறமா இவங்க வந்து கிளம்பி ஷிரடிக்கு வராங்க. இவங்க ஷிரடிக்கு வந்து மசூதிக்குள்ள நுழையிற நேரத்துல பார்த்தா பாபா ரொம்ப கோப ஆவேசத்துல இருக்காரு. யாராலையுமே அவரை இப்ப வந்து சமாதானமே படுத்த முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அப்படியே அந்த கோபம் வந்து மலை போல அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கு. அப்போ வந்து இவங்க மசூதிக்கு வெளியில நின்னுட்டு இருக்காங்க. இவங்க வெளியில நின்னுட்டு இருக்கிறது ஸ்ரீ சாய் பாபா கவனிச்சிடுறாரு. கவனிச்சுட்டு அவர் வந்து இவங்கள உள்ள வர சொல்றாரு. இவங்க உள்ள போயிட்டு பாபாவை நல்ல முறையில தரிசனம் பண்ண முடிஞ்சுது. பாபா வந்து அப்படியே அவரோட கோவத்தெல்லாம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு இவங்களுக்கு நல்லபடியா தரிசனம் கொடுக்குறாரு. தரிசனம் முடிஞ்ச கொஞ்ச நேரத்துல பாபா பிக்ஷைக்கு கிளம்பணும். அவர் பிக்ஷைக்கு கிளம்பும் போது இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து கேக்குறாரு, அந்த வயசானவரை கொன்னுட்டு இங்க வந்துட்டீங்க அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து இது வரைக்கும் காக்கா மகாராஜ் இறந்துட்டார், அதாவது மகாசமாதி அடைஞ்சிட்டாரு அப்படின்னும், இல்ல அவரு தான் வந்து இவங்க ரெண்டு பேரையும் ஷிரடிக்கு அனுப்பினார் அப்படிங்கிறதையும் இன்னும் இவங்க வந்து பாபா கிட்ட எதையுமே தெரிவிக்கல. ஆனா இவங்க எல்லாம் சமகால ஞானிகள், இவங்களுக்குள்ள எப்பவுமே அந்த கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். பாபா சர்வாந்தர்யாமி, எங்க என்ன நடக்குதுங்கிறது அவருக்கு எல்லாமே தெள்ள தெளிவா தெரியுங்கிறது இதுல இருந்தே நமக்கு வந்து தெரிய வருது. அதே மாதிரி நமக்கு வாமன் ராவ் பட்டேல் அப்படிங்கிறவர் பிற்காலத்துல சுவாமி சரணானந்த்ஜி அப்படின்னு வழங்கப்பட்ட இவர் வந்து குரு ஸ்மிருதி அப்படின்னு எழுதின தன்னோட புத்தகத்துல இந்த ஜோஷி அவர்களோட ஒரு லீலையை பத்தியும் அவர் குறிப்பிட்டிருக்கார். அது என்னன்னா, இந்த ஹரிகங்காதர் ஜோஷி அவர்கள், அதாவது ஹரிவிநாயக் சாத்தையோட மருமகனான அவர் வந்து ஸ்ரீ சாய்பாபா கிட்ட இருந்து விடை பெறும் பொழுது உதி கேட்கிறாரு. அப்ப ஸ்ரீ சாய்பாபா வந்து சொல்றாரு, உதி நான் இப்போ உனக்கு கொடுக்கல, ஆனா உதி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு அவரை. அவர் வந்து ட்ரெயின்ல ஏறினதுக்கு அப்புறம் அவரோட பயணிக்கிற ஒரு சக பயணி வந்து அவருக்கு பாபாவோட உதி பிரசாதத்தை கொடுக்கிறாரு. இது வந்து அந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. இந்த மாதிரி ஹரிவிநாயக் சாத்தே அவர்கள் சம்பந்தப்பட்ட மற்ற லீலைகளை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.